Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை நேரம் அதிகரிப்பு, கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. தேசிய அடையாள அட்டையில் விரைவில் புதிய மாற்றம். அரசாங்கத்தின் புதிய எரிபொருள் ஒப்பந்தம், அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். நிலவும் சீரற்ற வானிலை, பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிப்பு. முட்டை விலை தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். ரத்தினக்கல் அகழ்வில் ஈடுபட்ட நால்வர் கைது. யாழ் கசூரினா சுற்றுலா கடற்கரையில் தீ விபத்து. கைகலப்பில் பறிபோன உயிர், குடிசையில் நடந்த விபரீதம். தொடர்வன விரிவான செய்திகள். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரம் முப்பது நிமிடங்கள் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றின் போது உரையாடிய பிரதமர், ஒரு பாடத்தின் காலம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களாக நீட்டிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். பாடம் அல்லது தொகுதி அவசரமின்றி கற்பிக்கப்படுவதை உறுதி செய்வதே இதன் நோக்கம். குழு ஆராய்ச்சி மற்றும் விளக்க காட்சிகள் போன்ற பல நடைமுறை செயல்பாடுகளை நாங்கள் சேர்த்துள்ளோம். மாணவர்களுக்கு கற்பிக்க ஆசிரியருக்கு போதுமான நேரம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மாணவர்கள் அவசரமின்றி இந்த நடவடிக்கைகளில் பங்கேற்க நேரம் தேவை என்று பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆரம்பத்தில் காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை பாடசாலைகளை இயக்க முன்மொழியப்பட்டதாக வெளிப்படுத்திய பிரதமர், இறுதியில் பாடசாலை நேரத்தை அரை மணி நேரம் மட்டுமே நீட்டிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்குள் மின்னணு தேசிய அடையாள அட்டை வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். மின்னணு தேசிய அடையாள அட்டை அமைப்பை நிறுவுவதை நோக்கமாக கொண்டு தேசிய அடையாள அட்டையை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையில் தற்போது பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் அடையாள அட்டைகள் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்றன என தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக டிஜிட்டல் அடையாள அட்டை அமைப்புக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாகவும் எரங்க வீரரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார்.
அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கும் முயற்சியாக எரிபொருள் கொள்முதல் செய்வதற்கான டெண்டர் செயற்பாட்டில் யுஎஸ் வெஸ்ட் டெக்சாஸ் இன்டர்மீடியட் கச்சா எண்ணெயை சேர்ப்பது குறித்து அரசாங்கம் தற்போது ஆலோசித்து வருகிறது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நெத்திகுமாரகே தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். தற்போது வளைகுடா பிராந்தியத்தில் இருந்து இலங்கைக்கு எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுவதாகவும் கூடுதலாக அமெரிக்காவில் பதிவு செய்யப்பட்ட கச்சா எண்ணெய்க்கான டெண்டர் செயற்பாட்டில் இணைவது குறித்து தற்போது விவாதங்கள் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி எண்ணெய் வகைகளில் எது இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் என்பது குறித்து விலைகளின் அடிப்படையில் முடிவு செய்யப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் இலங்கையில் எரிபொருள் தட்டுப்பாடு, எரிபொருள் விலைகளுக்கான கேள்வியும் பேசுபொருளாகிய வண்ணமே இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் விலைகளினால் மக்கள் அவதிப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் எந்தவித திட்டங்களையும் முன்னெடுக்கவில்லை என வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அரசாங்கம் மீண்டும் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக அண்மை காலமாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இருப்பினும் அத்தகைய தீர்மானங்கள் எதுவும் எடுக்கப்படவில்லை. அத்தோடு கட்டுப்பாடுகளை விதிப்பது தொடர்பாக எந்த விவாதமும் நடத்தப்படவில்லை. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட வரிகளூடாக இருநூறு பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹட்டனில் பல பகுதிகளில் மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின் கம்பம் ஒன்றின் மீது பாரிய மரம் ஒன்று வீழ்ந்ததை அடுத்தே மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மரம் வீழ்ந்த சம்பவத்தில் மின்சார கம்பிகளுக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நுவரெலியாவில் தொடர்ந்தும் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருவதால் நுவரெலியா கிரகரி வாவியில் படகு சவாரி சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்களும் முற்றாக நிறுத்தப்பட்டு சவாரிக்கு அனுமதிக்கப்படவில்லை. மீண்டும் இன்று காலை காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்பட்ட நிலையில் ஒரு சில படகுகளுக்கு மாத்திரம் சேவையில் ஈடுபடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பலத்த காற்றுடன் மழை பெய்து வருவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி கிரகிரி வாவியில் படகு சவாரி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியாவில் மழையுடன் காற்றின் வேகம் அதிகரித்ததால் சுற்றுலா பயணிகளின் வருகை சற்று குறைவடைந்துள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி மிதி படகுகள் இயக்கம் முற்றிலும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் முட்டை விலையை குறைக்க தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று இரவு நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பின் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது உள்ள விலையிலிருந்து மேலும் இரண்டு ரூபாய் குறைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. கிரிந்திவேல போலீஸ் பிரிவின் ரங்வெல பகுதியில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமான முறையில் இரத்தினக்கல் அகழ்வில் ஈடுபட்ட நால்வர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரும் இருபத்தி நான்கு வயது நாற்பத்தி இரண்டு வயதுக்குட்பட்ட ககவதி பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. இரத்தினக்கல் அகழ்வுக்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் காரைநகர் கசூரினா கடற்கரை அண்மித்த பகுதிகளில் நேற்றிரவில் பரவிய தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்றிரவு ஒன்பது மணியளவில் காரைநகர் கசூரினா கடற்கரை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் உள்ள சவுக்கு மரங்கள், பனைமரங்கள், புற்கள் ஆகியவற்றில் தீ பரவியுள்ளது. இதனை அறிந்த பிரதேச மக்கள் போலீசாருக்கும் கடற்படையினருக்கும் தகவல் வழங்கியதை அடுத்து அங்கு சென்ற போலீசாரும் கடற்படையினரும் பிரதேச சபையினரும் பவுசர்கள் மூலம் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அதிகாலை இரண்டு மணியளவில் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்போது பெருமளவான மரங்கள் தீயினால் எரிந்து நாசமாகியுள்ளது. சிகிரியா பிரதேசத்தில் இருவருக்கிடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறி ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி தேக்கு மரங்கள் அடர்ந்த பிரதேசத்தில் குடிசையொன்றை அமைத்து சிலர் வேலை செய்து கொண்டிருந்துள்ளனர். அவர்கள் அதே குடிசையில் இரவு வேளையில் தங்கியிருந்துள்ளனர். அதன் போதே மேற்படி கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் பொல்பித்திகம பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடையவர் ஆவார். தம்புள்ள இனமாளுவ பிரதேசத்தில் உள்ள அரசுக்கு சொந்தமான மேற்படி தேக்கு மரக்காட்டில் உள்ள மரங்களை ஒப்பந்த அடிப்படையில் அகற்றும் பணியில் ஈடுபட்ட இருவரே இவ்வாறு வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதே கோட்டிலில் காயமடைந்த நிலையில் இருந்த மற்றும் ஒருவர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு சிகிச்சைக்காக தம்புள்ளை வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.